அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை சார்பில் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் தமிழர் தின தொடக்க விழாவில் பங்கேற்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கண்காட்சியை துவக்கி வைத்து பார்வையிட்டார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஷெர்லி இணைந்திருக்கிறார். ஷெர்லி, வணக்கம். அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வு துறை சார்பில் தமிழர் தின விழாவானது தொடங்கியிருக்கிறது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் அதில் பங்கேற்று அதனை தொடக்கி வைத்து பார்வையிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
அயலக தமிழர் தின விழா சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இதனை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்திருக்கிறார். இது தொடர்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த கண்காட்சி அரங்கத்தையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்து தற்போது அந்த நிகழ்வில் பேசி வருகிறார். இவ்விழாவில் Ilangai, Malaysia, Australia, Singapore, England, America உள்ளிட்ட 58 நாடுகளில் இருந்த தமிழ் வம்சாவளியினர் அந்த வம்சாவளியிலிருந்து அந்த நாடுகளில் அமைச்சர்களாகவும் கவிஞர்களாகவும் பல்வேறு பிரதிநிதிகளாகவும் இருக்கக்கூடியவர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் 218 சர்வதேச தமிழ்ச் சங்கங்களைச் சேர்ந்தவர்களும் மற்றும் 48 பிற மாநிலங்களில் உள்ள தமிழ் சங்கத்தை சேர்ந்தவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றனர். கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட அயலக தமிழர்களுக்கான கண்காட்சியும் இதில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முன்னதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த கண்காட்சி அரங்கினை துவக்கி வைத்து பார்வையிட்டார். இந்த கண்காட்சி அரங்கை துவக்கி வைத்த போது அயலக தமிழர்கள் எழுதிய புத்தகங்களையும் கிட்டத்தட்ட 50 புத்தகங்களையும் அப்போது வெளியிடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அதனை தொடர்ந்து தற்போது இந்த விழாவானது நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் முடிந்த பின்பாக பல்வேறு கருத்தரங்கமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் முன்னதாக இன்று முதலாம் நாளான இன்று அமைச்சர் தங்கம் தென்னரசு, PTR Palanivel Thiagarajan மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் கவி பேரரசு வைரமுத்து ஆகியோரும் இந்த அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கின்றனர். இதை தொடர்ந்து நாளையும் இந்த நிகழ்வு என்பது நடைபெற இருக்கிறது. அப்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு இந்த விழாவில் பேருரையாற்றுகிறார். அதனைத் தொடர்ந்து இதில் குறிப்பாக வேர்களை தேடி என்ற நிகழ்வும் இந்த அயலக தமிழர் தினாவை ஒட்டி நடைபெற்றது. அதனை ஒட்டி வருகை தரக்கூடிய இளைஞர்களுக்கும் அந்த விருது வழங்கும், அதாவது பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியவர்களுக்கும் இந்த விருது வழங்கும் விழாவும் நாளை நடைபெற இருக்கிறது. தற்போது இந்த விழாவை துவக்கி வைத்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார். கீதா,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.